வணக்கம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன். nellai, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிக அளவிலே கனமழை பெய்து வருகிறது. அதில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர், முத்தலாங்குறிச்சி, ஆலைக்குடி இதை போன்ற கிராமங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் சிறுவண்ட பகுதியிலே மலவராயநத்தம், புதுக்குடி கிராமம், ஸ்ரீவைகுண்டம் தொகுதி, இது அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவிலே பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. இதுவரைக்கும் எந்த மீட்பு குழுவும் ஆலிக்குடி பகுதியிலே எண்ணூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் முத்தலாங்குறிச்சி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மீட்க மீட்பு படை சென்றிருக்கிறார்கள் தவிர அவர்களை மீட்கவில்லை. இதுவரைக்கும் மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள் அவர்களெல்லாம். தமிழக அரசு தயவு கூர்ந்து அவர்களை மீட்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் nellai மாநகரத்திலே மிகப்பெரிய அளவிலே இந்த மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். nellai டவுன் ஜங்ஷன் பகுதி, அந்த மணிமுத்தீஸ்வரர் பகுதி, வெள்ளங்கோயில் என்ற பகுதி, nellaiயை சுற்றி அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய பாதிப்புகளாக இருக்கிறார்கள். மீட்பு படை போதிய மீட்பு படைகள் இல்லை, அதுதான் உண்மை. நான் நேரடியாக சென்று பார்த்தேன். nellai ஜங்ஷன் துவர் ஆபீஸ் பகுதியெல்லாம் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீட்பு படை குறைந்த அளவிலே இருக்கிறார்கள். அதையெல்லாம் தமிழக அரசு விரைந்து அவர்களுக்கு மீட்பு பணிகளை விரைவாக நடத்துவதற்கு ஹெலிகாப்டர் போன்ற வாகனங்களை அதிக அளவிலே nellai மாவட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டு ஒன்று ஹெலிகாப்டர்கள் தான் இந்த இங்கு வந்திருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்திற்கு. இங்கேதான் அதிக அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். nellai nellai எவ்வளவு பாதித்திருக்கோ அதை விட கொடுமை கரையோரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்ட பகுதியிலே மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு இதெல்லாம் தெரியுமோ தெரியவில்லை என்று தெரியவில்லை. தயவு கூர்ந்து விரைந்து நடவடிக்கை எடுங்கள், இந்த மக்களை காப்பாற்றுங்கள் என்று புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். விரைந்து நடவடிக்கை தேவை தேவை என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.